என்னுடைய ஐந்து கவிதைகள். நடக்கும்போது நடக்கிறது, நடந்து போகையிலே என்னென்னமோ நடக்கிறது. செருப்பு போடாவிட்டால் தரை சுடுகிறது, புதுச்செருப்பு போடும்போது விரலை கடிக்கிறது, மழைக்காலத்தில் சகதி அடிக்கிறது, வேக வண்டிகளால் தண்ணீர் அபிஷேகம், ஓரமாக போனால் கல்லும் மண்ணும், நடுவே போனால் தார்க்கல் ஒட்டுகிறது, அவசரமாக ஓடும்போது செருப்பு பீகிறது, நிதானமாக போனாலும் யாரோ திட்டுகிறார்கள். கார் ஒன்று வாங்கிவிடலாம் தான், பணம் தான் வேண்டும். அடுத்த கவிதை தனிமையில் இனிமை. இனித்திருக்கும் நினைவுகளை கொடுத்து விட்டு சென்றதனால், அனைத்திருக்கும் இன்பத்தை அனுபவித்து பார்த்ததினால், பிணைத்திருக்கும் அருகாமை பிரித்துவிட்டு சென்றாலும் துணித்திருக்கும் கண்ணீரை துடைத்துவிட்டு பழகியதால் தனித்திருந்தும் கவலை இல்லை, தவிப்பிருந்தும் துன்பம் இல்லை. நெஞ்சுக்கு நிம்மதி. அடுத்த கவிதை. நேரத்தை கடந்தால் எல்லாமே இப்போதே, தூரத்தை கடந்தால் எல்லாமே இங்கேயே, பாரத்தை கடந்தால் எல்லாமே லேசாக. நேரமும் தூரமும் பாரமும் நினைப்பே, நினைப்பினை கடந்தால் நெஞ்சுக்கு நிம்மதி. அடுத்த கவிதை ஆறாம் அறிவு. பிறப்பு என்பது சக்தியில் கலப்பது, இறப்பு என்பது சிவத்தில் கலப்பது. பிறப்பும் இறப்பும் சக்தியும் சிவமும், இதற்கு இடையில் எத்தனை பிறவி? பிறவியை அறுப்பதே ஆறாம் அறிவு. அடுத்த கவிதை கவிதை இதழ்கள். காதல் தடவிய கவிதை கேட்டாள், இதழை தடவி இதுதான் என்றான். பொய்க் கோபத்தில் உதட்டைச் சுழித்தாள், புதிய கவிதையை பூத்துச் சிரித்தாள். உதட்டுக்குள் கவிதையை ஒளித்து வைத்திருப்பவர். இது போதும் இப்போது. அடுத்த கவிதை. பார்த்ததும் சிரித்ததும் பழகியதும் அப்போது, நினைப்பதும் மகிழ்வதும் நெகிழ்வதும் இப்போது. இது போதும் இப்போது. தொட்டதும் தொடர்ந்ததும் துடித்ததும் அப்போது, விட்டதும் விலகுவதும் விரும்புவதும் இப்போது. இது போதும் இப்போது. இது போதும் என்னோட கவிதை இப்போது.